கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திரு ஞானராஜ் அவர்களோடு கூட நாம் கலந்துரையாடலில் இது மூன்றாவது நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சியில் வரக்கூடிய சவால்களை பற்றி சிந்திக்கவும், தேவராஜ்ய கட்டுமானத்தில் இந்த தொழில் நிறுவனத்திற்குரிய பங்கினை பற்றி பகிர்ந்து கொள்ளவும், இவைகளை பற்றி எல்லாம் நாம் கலந்துரையாடவிருக்கிறோம். சரியா? நம்ம எப்படி வள்ளியூர் அந்த விடுதியிலே தங்கி இருக்கும்போது ஜெபித்து, ஜெபமே உங்களுடைய தொழில் முறைகளினுடைய துவக்கமும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று யோசித்தோமோ, அது இன்றைக்கு எப்படிப்பட்ட முறைகளில கடைபிடிக்கப்பட்டு வருகிறது, அது சாத்தியமாய் இருக்கிறதா வளர்ந்த பின்னர், அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா, ஜெபித்து ஆரம்பிக்கணுங்கிறத நம்முடைய பிரதானமாக வச்சிருக்கிறோம்.
ஆ
அதான் நம்முடைய மூலதனம்.
ம்
இப்போ அந்த மூலதனத்துக்கு காலங்கள் கடந்து வரும்போது எதிர்ப்புகள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டு, ஏன் ஜெபிக்கணும்?
ம் ம்
இப்போ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஜெபித்து ஏன் ஆரம்பிக்கணுங்கிற பிரச்சனைகள்லாம் உருவாகி அங்கே ஸ்ட்ரைக் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. நாங்கள்லாம் அப்போ 8:45க்கு 9 மணிக்குள்ள வரணும், 9 மணிக்கு ப்ரேயர் முடிச்சு 9:30க்கு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இஷ்டம் போல் வரதுக்கு ஆரம்பிச்சோன்னா நாங்கள் கண்டிஷன் பண்ணால் நாங்கள் வேலைக்கு வர மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களாவே ஒன்று சேர்ந்து யூனியன் பண்ணி தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தகராறு பண்ண ஆரம்பிச்ச உடனே நான் சொன்னேன், எனக்காக இந்த கம்பெனி நான் நடத்தலை, இந்த பக்கத்தில் உள்ள மக்கள் பீடி சுத்துற தொழில், செங்கமால் தொழில், கூலி தொழில் செய்து அநேக மக்கள் சீர்கிட்டு போறதுனால ஆண்டவருடைய பாதத்துல ஜெபிச்சு இந்த மக்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கணும், அதோட கூட சத்தியத்தையும் கொடுக்கணும். ஏன்னா மிஷினரிகள் தாகத்தோட கிராமம் கிராமம் போய் ஊழியம் செய்யறத நமக்கு ஆண்டவர் ஒரு தொகை மக்களை தந்திருக்காங்க, இவங்களுக்கு நமக்கு சத்தியத்தை சொல்லணுங்கிறத நாங்கள் ஆணித்தரமா ஸ்ட்ராங் ஆகியிருந்தோம். இவங்க அப்படியே ஆப்போசிட்டா கம்பெனில இருந்து நாங்கள் ஜெபத்துக்கு வரமாட்டோம், ஜெபத்துக்கு நிற்க மாட்டோம்னு சொல்லிட்டு வேலைக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்க. இப்போ இது போராட்டம் வெடிச்சு பெரிய பிரச்சனையாகி கல்லெறி நடந்து சப் கலெக்டர் வரும்போது அவருக்காரெல்லாம் கள்ளத்துக்கு எரிஞ்சு நம்ம மக்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதனால சப் கலெக்டர் என்னையும் அந்த இதுல தலைமையா இருக்கிறவங்களையும் அவங்க ஒரு 25 பேர், நாங்க ஒரு 4 பேர் தான் கூப்பிட்டு இருந்தா. சப் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து மீட்டிங் நடக்குது. நான் சப் கலெக்டர்கிட்ட உடனே ஒன்று சொன்னேன், ஏன் அங்க பாருங்க, என்னுடைய வாழ்க்கை வரலாறுலாம் சொன்னேன். கடந்த காலத்துல அந்த மக்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கணும். எங்க கம்பெனில 25 நாளும் வேலை செய்யறவங்களுக்கு நாங்க 10 கிலோ அரிசியும் கொடுக்கோம் சம்பளம் போக. அது ஏன் கொடுக்குறோம்னு சொன்னா, இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து எப்படி இருந்தாங்கன்னா, என் மனைவி ஒரு நாள் கடைக்கு போயிருக்கிறா சாமானம் வாங்குறதுக்கு. அப்ப அதுல ஒரு பொண்ணு நின்றுகிட்டு பாம்பு போல பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த கடைக்காரர் அந்த பொண்ணுக்கு கடன் கொடுக்க மாட்டேக்காரு. அப்ப ஏம்மா நீ இதுல நிற்கிற, என்ன செய்யுது என்ன? அந்த பொண்ணு சொல்லுதான், ஐயா ஏம்மா எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க, எங்க அம்மா மொட்டை போட்டிருக்காங்க, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, நாங்க ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நாங்க அக்கா தங்கச்சி 3 பேர் இருக்கிறோம், 3 பேரும் வெளியே வரக்கூடாது, அலையக்கூடாது, இவங்களுக்கு எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதனால வந்து கேட்க அவங்க தர மாட்டாங்க. அந்த கண்ணீரோட நின்று அந்த இடத்துல ஜெபம் பண்ணி அந்த பிள்ளைய, உங்க சித்தாந்தத்தெல்லாம் தூரப்போடு, நல்லா ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன்னை வழி நடத்துவாருன்னு சொல்லி அந்த கடைக்காரன்ட்ட இவளுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நீ கொடுத்துரு, ரூபா நான் கம்பெனிக்கு பில் அனுப்பி நான் கொடுத்துருந்தேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்போ என்கிட்ட சாயந்தரம் நான் வீட்டில் இருக்கும்போது சாப்பிடும்போது சொல்றாங்க, இப்போ இதே மாதிரி அநேக பிள்ளைகள் வறுமையில வாடுது, அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், ஏதாவது உதவி செய்யணும் தான். 25 நாள் வேலைக்கு வந்தாச்சுன்னா 10 கிலோ அரிசி கொடுத்தோம். அப்போ அந்த பிள்ளை 3 பிள்ளைகள் வேலை செய்யுது, 30 கிலோ அரிசி போயிட்டு
அந்த 3 சகோதரிகளும்.
சகோதரிகளும். இப்போ 30 கிலோ அரிசி பண்ணோன்னு அந்த வீட்டுல பசி திந்துட்டு. அப்போ நமக்கு வேதம் சொல்லுது, நீ என்னத்தை கொடுத்தாலும் பசியா இருந்தேன்னு எனக்கு என்ன செஞ்சா ஆகாரம் கொடுத்தாய்ங்கிற வார்த்தையை மனைவி என்கிட்ட சொல்றேன். இப்ப நம்ம பசியா இருக்கிறவங்களை ஆகாரம் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாரம் கொடுத்தோம். அது இப்போ அது எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸ்ல நான் சொல்றேன், இப்படி நாங்க ஆகாரம் கொடுக்கோம். அப்போ நாங்க ஆகாரம் கொடுக்கறவங்களுக்கு சத்தியத்தை நாங்க சொல்லுவோம். ஆண்டவர் எங்களுக்கு தந்தது தான் நாங்க கொடுக்குறோம் ஒழிய நாங்க எதுவுமே கொண்டு கொடுக்கல. எங்களுக்கு யார் சப்போர்ட் பண்றா, நாங்க தேவனுடைய. அப்ப அந்த பிள்ளைக்கு சத்தியத்தை சொல்றோம், இந்த வறுமையில இருந்து நீ வெளியே வா, ஆண்டவரை அறிஞ்சிக்க, உன்னுடைய வாழ்க்கை நல்லதா இருக்கும்னு சொல்றோம். இதை பிடிக்காதவங்க எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் நாங்க போயாச்சு. சரின்றார் கலெக்டர். அப்போ என்ன நாகராஜ், நீங்க இது இவ்வளவு ஜெபத்துல நடத்துறதுக்கு காரணம் என்ன அதை சொல்லுங்க. இல்லை இல்லை உட்காந்துருக்கோம், பெரிய டேபிள்ல உட்காந்துருக்கோம், இதுக்கு காரணம் என்னன்னு. நான் ஒரு நாள் கம்பெனிக்குள்ள இருக்க, இந்த கம்பெனிக்கு போறேன், ஒரு பாட்டி ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டே வந்த உடனே நான் காரணம் பாட்டி என்னம்மா கூட்டிகிட்டு போய், ஐயா இவளுக்கு அம்மாவும் இல்லை அப்பனும் இல்லை, எனக்கோ வயசாயிட்டு, இங்கே உங்ககிட்ட பிள்ளைகள் தங்குறதுக்கு ஹாஸ்டல் வச்சிருக்கீங்களா, தங்குறதுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்களா, இந்த பிள்ளைய உங்ககிட்ட கொண்டு விட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன் ஐயா. ரோட்ல வீட்டுல வச்சுட்டு போனா மத்தவன் சீரழிச்சிருவோம் அந்த பிள்ளைய, நாங்க இருக்க பகுதியில் அவ்வளவு மோசமான இடம், எனக்கு தயவு கூர்ந்து ஏதாவது வழி விடுங்க ஐயான்னு. அப்ப அது என்ன சொல்லுன்னா, இந்த பிள்ளை இவங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி பேர்காலத்துக்கு போன இடத்துல இது பிறந்த 6 மாசத்துக்குள்ள இந்த பிள்ளைக்கு அப்பா எண்ணூத்தி கூட்டிட்டு போயிட்டான்.
இந்த பிள்ளைக்கு 6 மாசம் ஆன உடனே இவன் அம்மா இன்னொருத்தி என்ன கூட்டு போயிட்டா. அப்ப இந்த பிள்ளைக்கு தாயும் தகப்பனும் யாரு? இதை விளக்கமா சொல்லி கொடுத்தேன். கலெக்டர் நல்லா கவனமா கேட்டுட்டு இருந்தாரு. இந்த பிள்ளைக்கு தாயும் தகப்பனும் யாரு? அப்ப எங்களுக்கு பைபிள்ல சொல்லுது, நானே தகப்பனும் தாயுமாக இருக்கேன், நீ திகையாதேன்னு சொல்லிட்டு நான் 15 14 வயசுல பாம்பேக்கு போகும்போது எனக்கு தகப்பனும் தாயா இருந்தது இந்த ஆண்டவர் தான். எங்க அம்மா தான் நீ திரும்பியே வரக்கூடாதுன்னு இன்னொருத்தன் நீ அனுப்பி விட்டார. நான் பட்ட வேதனைய சத்தியத்தை நான் அறிந்ததுனால இந்த சத்தியத்தை பிரஜாதி மக்களுக்கு சொல்லணுங்கிற ஆர்வத்துல நான் சொல்லுவேன். உடனே கலெக்டர் டிஎஸ்பி கூப்பிட்டாரு. டிஎஸ்பி வாங்க, நீங்க எத்தனை போலீஸ்காரங்க வந்திருக்கீங்க? ஐயா நாங்க 5 வந்தோம். இவருக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஞானராஜ் மேல ஒரு தூசி விழுந்தா உடனே எஃப்ஐஆர் தான். நாளையில இருந்து அவ்வளோ வேலைக்கு போங்க, பிரேயர் கம்பல்சரியா நடக்கும். நீ கையை கட்டி சும்மா நின்று நீ எதை வேண்டியோ வேண்டிக்க, அந்த அசம்பிளியில நிக்கலன்னா ஒருத்தனை நீங்க வேலைக்கு வைக்காண்டாம், உடனே எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொன்னாங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்ட்டு என் கூட வந்திருந்தால 4 பேரு, அவனுக்கு கிதி கலங்கி வச்சு இன்னைக்கு நம்மளை பிடிச்சி போட்டு அடிச்சு விடுவான்ட்டு. ஆனா டிஎஸ்பி கிட்ட சொன்ன பிறகு என் கூட வந்தவங்க அப்பா ஆண்டவா நீர் தான் உயிர் தந்தீருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல ஜோம் பண்ணிட்டு நாங்க கடந்து வந்தோம். இன்று வரைக்கும் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால அவ்வளவாக ஜெபத்தோட நடத்துறோம். ஜெபத்தோட நடத்துது அநேக ஜெபங்களை ஆண்டவர் எங்களை வச்சு செய்யறாரு. இதே தான் நாங்க ஜார்க்கண்ட் பகுதிக்கு போயிருந்தேன் நான் மிஷினரிகளை பார்க்கறதுக்குன்ட்டு. அங்க உள்ள மக்களும் ரொம்ப மோசமான சூழ்நிலையில வாழ்றாங்க. அவங்களுக்கெல்லாம் மறுவாழ்வு கட்டுறதுக்கு இங்க ஒரு ஹாஸ்டல் கட்டி வச்சிருக்கிறேன், ஒரு கேண்டீன் கட்டி வச்சிருக்கிறேன், இங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து வேலை சொல்லி கொடுக்குறோம். அங்க உள்ள மக்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்கணும். ஏன் அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னா, இன்னைக்கு India முழுவதும் ஜார்க்கண்ட் உள்ள பசங்க வேலைக்கு போய் கெட்டு போயிருந்தாங்க. நம்ம ஊர்ல தான் டாஸ்மார்க் ஓப்பனா கிடைக்குதே, எல்லாமே கிடைக்குது அவனுக்கு. அவங்க ஊர்ல அவன் வடிச்சு குடிக்கணும், இங்க வாங்கி குடிச்சிடலாம். அப்போ அந்த அளவுக்கு இருக்கிறதுனால அந்த பகுதியில் மக்கள் வெளியே வரக்கூடாது, அங்கேயே வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு அங்கேயும் ஒரு நிறுவனத்தை கட்டி கைத்தொழில் செய்ய, டெய்லரிங் தொழில் எல்லாமே கொடுத்துருக்கோம். அங்குள்ள கவர்மெண்ட் அந்த நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணுது. அதை வச்சு அங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன செஞ்சுட்டு இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட காரியங்களை செய்வோம், கர்த்தருக்கு சாட்சியா இருப்போம்.
அரசாங்க அதிகாரிகளுடைய மனங்களில கூட தேவன் கிரியை செய்வது பல விதங்களில செய்யக்கூடும். ஆனா தொழிலுக்காக மட்டும் இங்கு வந்து செல்லாதபடிக்கு தொழிலோடு கூட குடும்பத்தை கட்டுவதற்கும் இவர்களுக்கு காரியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கணவன் மனைவியுமாக மிகுந்த ஈடுபாட்டோடு இந்த தொழிலை நிறைவேற்றுவதை குறித்து கேள்விப்பட்டோம். ஸோ அதற்கு பின்பு தொழிற்சங்கம் என்கிற ஒரு சிந்தனையோ, இங்கு நடக்கிற நல்ல காரியங்களுக்கு எதிராக நிற்கின்ற அந்த மனநிலையோ முற்றிலுமாக மாறிவிட்டது. ஆனா இன்னும் உங்களுக்கு ஒரே ஒரு காரியம் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ இந்த வள்ளியூர் பகுதியிலேயும் சுவிசேஷத்தை கேள்விப்படாதவங்க இருக்கிறாங்க. இந்த வள்ளியூர் பகுதியில் ஆவிக்குரிய கூட்டங்கள் நடத்தி அநேகருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற எண்ணமும், இந்த விசுவாச சேனைன்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, அதை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
இந்த விசுவாச சேனைன்னு வந்து அது ஆரம்பிச்சதுக்கு ஒரு முன்னோடியான நோக்கம் வந்து மிஷினரிகளுக்காக ஜெபிக்கணும். பேட்ரினை எல்லாருமே சொல்றது இனிமேல் சொல்ல, நம்முடைய தேசத்துக்காக ஜெபிக்கணும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சிலுவை அடையாளம் காணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஜெபிக்க சொல்லி தந்திருக்காங்க. ஜெபிக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் எஃப்எம்பியில் ரொம்ப இன்வால்வாக இருக்கும்போது இப்படி கிருபாரனை எல்லாரும் ஜான் டேவிட் எல்லாரும் சொல்லும்போது நம்முடைய தேசம் தேசம் தேசம்னு பேசின உடனே எங்களுக்கு ஒரு தோட்டம் என் மனைவிக்கு நான் வாங்கி கொடுத்துருந்தேன். அதில் ஒரு அழகான இடத்த ஏற்பாடு பண்ணி கொடுத்து தினம் ஜெபிக்கணும் இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு அவங்க ஜெபம் ஆரம்பிச்சு இந்த கொரோனா சமயத்தில் ஒரு 10 பேர் 15 பேர் வருவாங்க. சொந்தமாக ஊழியம் பண்ணாங்க. அதாவது சின்ன சின்ன ஊழியக்காரங்க இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு நாம உதவணும். அதில் தான் விசுவாச சேனை பிறக்குது. அவங்க அங்கங்கே போய் சத்தியத்தை சொல்லணும். நம்மளுடைய கிராமங்களில் போயெல்லாம் என்ன சொல்லணும் சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது பிறகு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்தந்த கிராமத்துல இருக்கிற தள்ளப்பட்ட மக்கள் அவங்கள வருஷத்துல ஒருக்கா கூப்பிட்டு இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் மத்தியானம் நல்லா பிரியாணி போட்டு அழகாக ஒரு சேலை எடுத்து கொடுத்து நல்லா ஒரு கேக்கு கொடுத்து ஒரு 200 ரூபாயும் கையில கொடுத்து எல்லாரோட இருந்து இவங்க என்ன செய்வாங்க, நல்லா ஜெபம் பண்ணி உலகமெங்கு போய் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொன்ன வார்த்தையை ஊரெல்லாம் போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள என்ன செஞ்சிருவோம், அங்கிருந்து வேன்ல ஏத்திட்டு வருவோம். அவங்களை கொண்டு வேன்ல விட்ட உடனே அந்த கிராமத்து மக்கள்லாம் இவங்கள ரொம்ப ஆர்வமா பார்ப்பாங்க. இது யாரப்பா செய்றா, இது யாரப்பா செய்றா, இப்படி யார் செய்வா? நிறைய கிறிஸ்தவங்கெல்லாம் என்கிட்ட கேட்பாங்க, எப்படின்னு உங்களால தினம் ஜெபம், நாங்கள் ஒரு நேரம் ஜெபம் பண்ணாலே ஒருத்தவங்க வர மாட்டாங்க, ஆனா நீங்க தினம் பண்றீங்க. ஏன்னா எங்களுக்கு சொத்தே அதுதான். ஆண்டவருடைய சத்தியத்தை விதைக்கிறதா என்னுடைய சொத்து. எனக்கு இத்தனை கோடி இருக்கு, இத்தனை சொத்து இருக்கு, எனக்கு அது இருக்குன்னு நான் பெருமை பேசுறது இல்லை.
ஆனால் உங்களிடத்துல இன்னொரு கேட்க வேண்டிய கேள்வி, அது ஒரு முக்கியமான கேள்வி, காரியத்தினுடைய கடைத்தொகை அதுதான். என்னன்னா, கேட்டுக்கொண்டிருப்பவர்களில் சிலர் தொழில் செய்கிறவங்க, தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை தொழில் செய்கிற குடும்பத்தினர், அப்படி பலதரப்பட்டவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புகிற ஆலோசனை ஏதேனும் உண்டா?
ஆனா நம்ம நாடு வந்து பெரிய நாடு, ஏகப்பட்ட மக்கள் தொகை நிறைந்த நாடு. நமக்கு எந்த தொழில் செய்யறதுக்கு நம்ம சாதனை புரிய முடியும், இதை நம்ம நல்லா செய்யலாங்கிற தொழிலை நம்ம சர்வே பண்ணி எடுத்து வச்சுக்கணும் கையில ஒண்ணு. அப்போ இதில் நமக்கு அனுபவம் உள்ளவர்களா இருக்கணும். நாம் செய்யற தொழிலில் அனுபவம் உள்ளவர்களாக இருந்தாச்சுன்னா இன்னைக்கு நம்மளுடைய கவர்மெண்ட்டு ரூரல் பகுதி அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களை வச்சிருக்குது. அந்த இடத்துல தொழில் செய்கிறவங்களுக்கு கவர்மெண்டே லோன் கொடுக்குது, டிக் லோன் கொடுக்குது. அப்போ நம்ம லோன் கொடுக்கணும், நம்மகிட்ட 20% பணம் நம்மகிட்ட இருந்தா போதும். 80% பேங்கும் லோன் கொடுக்குது. இப்போ கவர்மெண்ட் லோன் கொடுக்காட்டாலும் கொடுக்குது. இந்த ரூரல் ஏரியாவில் தொழில் ஆரம்பிச்சா 30% சப்சிடி கொடுக்குது. எப்படி? கவர்மெண்ட் கொடுக்குது. நம்ம இப்போ 1 கோடி ரூபா கொடுத்தாலும் 30 லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுக்குது, அவங்களுக்கு ரீஃபண்ட் கொடுக்குது. அப்போ அந்த தொழிலை நம்ம நேர்த்தியா செய்யும் போது தான் அந்த ரீஃபண்ட்லாம் கிடைக்கும். கவர்மெண்ட் கேட்குற டேர்ன் ஓவரு. அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம உழைப்பு, உடல் உழைப்பு. நான் சொன்னல அவங்களுக்கு, காலையில ராத்திரி தூங்குற நேரம் கூட எவ்வளவு நேரம் தூங்கணும்னு இல்லாம உழைச்சாதான் நம்ம அதை சக்சஸ் பண்ண முடியும். அதுக்கு பிறகு வேலைக்கு ஆட்களை வச்சுக்கலாம். அப்போ நம்ம அப்படிப்பட்டது செய்யும்போது கவர்மெண்ட்டும் நமக்கு உதவி செய்யறது. இப்போ நம்ம வள்ளியூர்ல வந்து நாங்கள் கம்பெனி ஆரம்பிக்கும் போது எலக்ட்ரிக்கல்ல சப்சிடி கொடுத்தாங்க, சேல் டேக்ஸ்ல சப்சிடி கொடுத்தாங்க, பில்டிங் கட்டுறதுல சப்சிடி கொடுத்தாங்க. அப்போ இப்படிப்பட்ட சப்சிடிலாம் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு சம்பந்தப்பட்ட ஆபீஸுகளை நம்ம பார்க்கும்போது அவங்க சில ஆலோசனைகள் சொல்றாங்க. அதை நம்ம கேட்கலாம், அதை நம்மளும் சொல்லிக் கொடுக்கலாம் அவங்களுக்கு. தொழிலில் நமக்கு இந்த மாதிரிலாம் மேடு பள்ளங்கள் உண்டு, பேங்க்ல இப்படிலாம் வாங்கிடலாம் அப்படிங்கும்போது நான் தொழில் ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு 5% வட்டி கொண்டு நகை அடகு வச்சோம்னா இன்னைக்கு 1% வட்டிக்கு இது பேங்க் எவ்வளவு பணம்னாலும் கொடுக்குது. ஏன்னா நம்முடைய ரெக்கார்டை பொறுத்து நம்ம எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணுவோம், நம்முடைய தொழில் இதெல்லாம் பார்த்து இன்னைக்கு ஒவ்வொரு பேங்கும் போட்டி போட்டு லோன் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாகறாங்க.
அந்த லோன் எப்படி சிஸ்டமேட்டிக்கா ரீஃபண்ட் பண்றோம், அடைக்கிறோங்கிறது.
எப்போ ரீஃபண்ட் பண்ணுவோம் வச்சு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம நேர்த்தியா இருந்தால் மாத்திரம்தான் நம்ம என்ன செய்ய முடியும், தொழில சக்சஸ் பண்ணி கொண்டு போக முடியும். அப்படிப்பட்டதுக்கு நம்முடைய சுய, அதாவது தன்னம்பிக்கை, நான் இதை என்ன செஞ்சிருவேன், செய்திருவேன், என்னாலே முடியும் அப்படிங்கிறது நம்ம ஆண்டவருக்குள்ள விசுவாசத்தோட இருந்து நாங்க செய்தோம். அந்த செய்யக்கூடிய காரியங்களை எப்படி எப்படிலாம் செய்யணும், எப்படி எப்படிலாம் நடக்கணும், எப்படி வேலைக்காரங்களை வழி நடத்தணுங்கிறத நாங்கள் எங்கிட்ட வந்து எப்போ வேணாலும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கோம். அப்போ அவங்களுக்கு நல்ல நேர்த்தியாக சம்பளம் கொடுக்க, போனஸ் கொடுக்க, லீவ் சம்பளம் கொடுக்க, எல்லா காரியங்களையும் பெருசு பெருசாக அள்ளி கொடுக்கணுங்கிறது இல்லை. எந்த அளவுக்கு நமக்கு முடிந்தாலும் அவர்களோடு நம்ம உறவு கொள்ளும் போது, இது ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனத்துல நான் வேலை செய்யறேன், எங்களை நல்வழியில் நடத்துறாங்க, எங்களை நேசிக்கிறாங்க, ஆண்டவருடைய அன்பை சொல்லி தராங்கிறது தான் எங்களுடைய முயற்சி. நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கோம்.
ஸோ என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற நம்பிக்கை ஒன்று வேண்டும் என்று சொன்னார்கள்.
அதோடு கூட ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன்பு என்னுடைய திறமைகள், என்னுடைய தாளந்துகள் இவைகள் எல்லாவற்றையும் கணக்கிட்டு இதற்கு ஏற்ற என்ன தொழில் செய்யக்கூடும் என்கின்ற ஒரு கலந்தாய்வு, ஒரு கருத்தாய்வு செய்து அதன் அடிப்படையில் தொழிலை தெரிந்தெடுக்க வேண்டும். அதையும் சொன்னாங்க. மூன்றாவது, பட்டணங்களில்தான் தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. கிராமப்புறங்களும் முன்னேற்றம் அடைய வேண்டும். அதே நேரத்தில் கிராமப்புறங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அப்படிப்பட்ட தொழில் முனைவோருக்கு அரசாங்கத்தில் என்னென்ன சலுகைகள் இருக்கிறது, பொருளாதாரத்தில் மற்ற எல்லா வகைகளிலும் எப்படிப்பட்ட ஆலோசனைகள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது, குறைந்த வட்டியில முதலீடு செய்வதற்கு எப்படி வங்கிகளும் இந்த பொதுத்துறை அமைப்புகளும் அரசாங்கத்தினுடைய அனுமதியின் பேரில உதவி செய்ய காத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சொல்லி, இப்படி தொழிலை ஆரம்பித்து செய்யும் போது தொழிலாளர்களுடைய உறவு, அவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை குறித்தும் பகிர்ந்து கொண்டார்கள். இது விஷயத்துல மேற்கொண்டு ஆலோசனை வேண்டுமென்றால் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம் என்பதையும் கடைசியிலே சொல்லி முடித்தார்கள். அப்படி சொல்லி முடிக்கும் போது என்ன சொன்னார்கள்? நாம் தொழில் செய்பவர்கள் மட்டுமல்ல, தொழில் அதிபர்களாக மாற வேண்டும். அதற்கு அரசாங்கம் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. நம்மை உருவாக்கி ஆண்டு நடத்துகின்ற ஆண்டவரும் நம்மேல் பிரியமுள்ளவராய் இருக்கிறார் என்று சொன்னார்கள். சரிதானா? இந்த பயணத்திலே, கலந்துரையாடலிலே, உரையாடலிலே நிச்சயமாக சில பகுதிகள் உங்களை தொட்டிருக்கும். அது உங்களுக்கு சிறந்த நன்மை பயக்கும், ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இன்னொரு இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடத்திலிருந்து ஜான் கிருபாகரன் ஆகிய நானும் ஞானராஜ் அண்ணன் அவர்களும் விடைபெறுகிறோம். God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.